ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம லைஃபுக்கு தேவையான ரொம்ப முக்கியமான விஷயம், நம்மளை தேடி மணி வரணும், நம்மளை தேடி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கணும், அதுக்கு ஒரு டிவைன் பவர் வந்து நமக்கு சப்போர்ட்டா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன ரிச்சுவல் மெத்தட் சொல்லி கொடுக்குறேன். இது நீங்க வீட்லயே எல்லாருமே பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இதை செய்யும் போது ஆஹ் உங்களுடைய வீட்டுல நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி நல்ல பூஸ்ட் ஆகும். அதே சமயம் உங்களுக்கும் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி, உங்களுடைய சக்ராஸ் எல்லாமே நல்லா ஓப்பன் ஆகி நல்லா அந்த எனர்ஜி எல்லாம் பூஸ்ட் ஆகும். ஸோ இந்த மெத்தடுக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா நிறைய கிறிஸ்டல்ஸ் தேவைப்படும். உங்க வீட்டுல என்ன மாதிரி கிறிஸ்டல் வச்சிருந்தீங்கனாலும் பரவாயில்லை, அந்த கிறிஸ்டல்ஸ் எல்லாத்தையுமே நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதுல என்னென்ன வச்சிருக்கேன் அப்படின்னா, ஒரு ஏஞ்சல் வச்சிருக்கேன். இந்த ஏஞ்சல், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏஞ்சலுக்கு நான் வந்துட்டு ஒரு வாட்டர்ல ஒரு வாட்டர்ல வந்துட்டு இது போட்டிருக்கேன், அதாவது எசென்ஷியல் ஆயில் போட்டு அதை நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதை நம்ம எடுத்து வைக்கலாம். தென் வந்து அமித்திஸ்ட் ஸ்டோன் வச்சிருக்கேன். நம்மளுடைய ஒரு நல்ல ஒரு ஐடியாஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கு அந்த மாதிரி எல்லாம் அமித்திஸ்ட் ஸ்டோன்ஸ் வச்சிருக்கேன், லேப்ரோடைட் வச்சிருக்கேன், ஒயிட் குவாட்ஸ் இதெல்லாம் இருக்கு. அது போக பாத்தீங்கன்னா சில தம்பிள்ஸ் இருக்கு, அதாவது கோமதி சக்கரம் இருக்கு, அதையும் வந்து நான் இந்த பிளேட்ல வச்சிருக்கேன். தென் வந்து ரோஸ் குவாட்ஸ், நம்ம எப்பவுமே ரொம்ப சந்தோஷமா மன அமைதியோட நிம்மதியோட இருக்கிறதுக்காக ஒரு சின்ன ரோஸ் குவாட்ஸ் தான். அதாவது நம்ம கிட்ட வந்து நல்ல பெரிய பெரிய கிறிஸ்டல்ஸா வைக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது, சின்ன அளவுல வச்சீங்கனாலே போதும், அது அதுவே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல சக்தி கொடுக்கும். தென் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் ஸ்டோன் வச்சிருக்கேன். ஸோ சும்மா ஒரு ஒரு ரெண்டு ஸ்டோன் மாத்திரம் கிரீன் ஸ்டோன் வச்சிருக்கேன். தென் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டோன் வந்து ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஸ்டோன் இது. ஏன்னா மற்ற கிறிஸ்டல்ஸாவது கொஞ்சம் ஈஸியா கிடைச்சிடும், பட் வந்து இந்த ஸ்டோன் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. இது பேர் வந்து லாரிமார் ஸ்டோன். ஏன்னா இந்த லாரிமார் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய டெக்டானிக் பிளேட்ஸ்ல இருந்து வரக்கூடிய ஒரு ஸ்டோன் இது. இது கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். இது இது ஸோ எக்ஸ்பென்சிவ். ஏன்னா இந்த மாதிரி ஸ்டோன் பத்தி கொஞ்சம் இந்த ஸ்டோனை நான் கொஞ்சம் சொல்லணும் அப்படிங்கறதுக்காக தான் இப்ப நான் சொல்லியிருக்கேன். பட் வந்து இது நமக்கு என்ன பண்ணணும்னா நல்ல விஸ்டம் கொடுக்கக்கூடிய ஸ்டோன் இது. ஸோ இது பேர் வந்துட்டு லாரிமார். ஆக்சுவலா வந்து இது நான் ஒரு ஏஞ்சலுடைய விங் ஷேப்ல இருக்கு. ஏன் இந்த ஸ்டோனை நான் இப்ப நான் யூஸ் பண்றேன்னா, இந்த இது வந்து நான் என்னுடைய ஏஞ்சல் வகுப்புல நான் நிறைய ரிச்சுவல் சொல்லி கொடுப்பேன். அதுல இந்த இந்த ரிச்சுவலுக்கு நான் இந்த ஃபெதர் டைப் வந்து ஏஞ்சலா நான் யூஸ் பண்ண போறேன். அதுக்காக தான் நான் இதை யோசிச்சிருக்கேன். ஓகே, ஓகே, தென் வந்து பாத்தீங்கன்னா இது லாரிமர்ல பிரேஸ்லெட். ஸோ இந்த பிரேஸ்லெட் வந்து நம்ம வேர் பண்ணிக்கலாம். பட் வந்து இப்ப நம்ம ரிச்சுவல் பண்றதுனால இந்த பிரேஸ்லெட் வந்துட்டு அதையும் நான் இது கூட வச்சிருக்கேன். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு நமக்கு தேவைப்படுறது வந்து என்னென்ன, எதுக்காக நம்ம பண்றோம்? abundance. ஸோ ஏலக்காய், இந்த ஏலக்காய் வந்து நீங்க அப்படியே முழுசா போடாம ஜஸ்ட் கொஞ்சமா இப்படி லைட்டா இப்படி ஓபன் பண்ணி அதோடைய சீட்ஸ் இதெல்லாம் வர மாதிரி இப்படி போட்டுக்கணும். தென் வந்து ஆனிஸ் பூ, தென் வந்து ஒரே ஒரு ஒரு பட்டை போதும். என்னோட நிறைய வீடியோஸ்ல நான் சொல்லியிருப்பேன், நிறைய பேருக்கு ஆஹ் நீங்க வந்து ஆனிஸ் சீடு போடுங்க, ஆனிஸ் சீடு போடுங்க. ஏன்னா இந்த ஆனிஸ் சீடு தான் வந்து பாத்தீங்கன்னா ப்ராஸ்பெரிட்டிக்கான ஆனிஸும் ஏலக்காய் பட்டை இதெல்லாம் வந்து நல்லா ப்ராஸ்பெரிட்டி எனர்ஜியை பூஸ்ட் பண்ணி கொடுக்கக்கூடியது. ஸோ இது பாருங்க. அதுக்கப்புறம் வந்து காயின்ஸ், சரிங்களா? இதோ இந்த மாதிரி காயின்ஸ் போட்டிருக்கேன். இந்த ரிச்சுவல் செய்யும்போது உங்களுடைய காட் யாரு, அதாவது ப்ராஸ்பெரிட்டிக்கான காட் யாரு அப்படிங்கிறத நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒன்னா ஏஞ்சல்ஸ் படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஏஞ்சல்ஸை வந்து நீங்க அந்த நேரத்துல உங்க மனசார கால் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய தெய்வம் ஹிந்துவோ நீங்க இஸ்லாமியோ கிறிஸ்டியனோ யாரா வேணாலும் இருங்க. சோ உங்களுடைய அந்த காட் அப்படிங்கிற அந்த டிவைன் கனெக்ஷனை கிரியேட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இங்க பாருங்க, நான் வந்து ஒரு ரெண்டு கேண்டில்ஸ் மட்டும் வைக்கிறேன் உள்ள. ம் நான் ஒரு ரெண்டே ரெண்டு கேண்டில்ஸ் மட்டும் வைக்கிறேன். அது மட்டும் இல்லாம ஏன்னா என்னிட்ட வந்து ஒரு நம்ம ஏஞ்சல் இருக்காங்க. ஸோ என்கிட்ட நிறைய ஏஞ்சல்ஸ் இருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த ரிச்சுவலுக்கு இவங்களை நான் யூஸ் பண்றேன். பட் இதுல நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கணும் நம்ம. பட் நான் இப்போ ஃப்ளவர் எதுவும் வைக்கல. பட் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதுல நிறைய ரோஸ் பெட்டல்ஸ் போட்டுக்கோங்க. இந்த ரிச்சுவல் பண்ணும்போது நீங்க ரோஸ் பெட்டல்ஸ் போட்டீங்க அப்படின்னா ரொம்ப அருமையா இருக்கும். ரோஸ் பெட்டல்ஸ் அண்ட் மல்லிகைப்பூ. என்னுடைய இன்னொரு வீடியோல நான் சொல்லியிருப்பேன், நம்ம வீட்டுல அந்த ப்ராஸ்பெரிட்டி கான்சியஸ் கொடுக்கக்கூடிய செடிகள்ல வந்து மல்லிகைப்பூவும் ஒண்ணு, ஜாஸ்மின். ஸோ அதையும் வந்து நீங்க பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை பாருங்க. அதுல என்னென்ன செடிகள் உங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும் அப்படிங்கிறது இருக்கு. இப்ப இந்த செட்டப்ல செட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி இந்த வாட்டர்ல நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த வாட்டர்ல வந்து கொஞ்சம் ஃப்ராங்கின்சென்ஸ் ஆயில் போட்டிருக்கேன் நான். கொஞ்சமா வந்து லெமன் ஆயிலும் போட்டிருக்கேன். ரெண்டுமே நான் போட்டிருக்கேன். Because frankincense வந்து நல்ல ஸ்வீட்னஸ் கொடுக்கும். அதே மாதிரி லெமனும் வந்து நல்லா ஒரு பியூரிஃபை பண்ணும். அதனால நம்மளுடைய ஆராவை நம்மளுடைய சரௌண்டிங் ஃபுல்லா நல்லா பியூரிஃபை பண்ணும். இப்போ என்ன பண்ணுங்க, இந்த இப்போ இந்த கேண்டில்ஸை வந்துட்டு பண்ணிக்கோங்க.
இப்போ நீங்க இந்த கேண்டில்ஸை வந்து லைட் அப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல உட்காந்து நீங்க பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸை சொல்லுங்க. I am golden sunrise, I am money magnet, அந்த மாதிரி பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ். ஏன்னா பணம் என்னிடம் தாராளமாக வந்து கொண்டே இருக்கிறது, அந்த மாதிரியான அஃபர்மேஷன் சொல்லிட்டு டிவைன் பவர்ஸ் எனக்கு உதவி செய்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு, அதாவது இங்கிலீஷ்ல தெரியறவங்க இங்கிலீஷ்ல சொல்லுங்க, தமிழ்ல தெரிஞ்சா தமிழ்ல சொல்லுங்க, ஒன்றும் தப்பில்லை. ஏன்னா எந்த லாங்குவேஜ்ல நீங்க சொன்னாலும் உங்களுடைய மைண்டு, உங்க கான்சியஸ்னஸ் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு கிடைக்கிற பிளெஸிங்ஸும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு ரிச்சுவல் மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்க. பட் ரொம்ப சிம்பிள், ஆனா நல்லா பவர்ஃபுல்லா இருக்கும். நிறைய பேருக்கு வேலை நடந்து வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது நல்லா கஸ்டமர்ஸ் வந்துட்டு இருக்காங்க, ஆனா திடீர்னு கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆயிடுச்சு, அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ரிச்சுவல் மெத்தடை யூஸ் பண்ணலாம். அதாவது ஆஃபீஸ்லயோ இல்லை வீட்லயோ எங்க வேணாலும் பண்ணலாம். அப்படி பண்ணீங்க அப்படின்னா நிறைய வந்து உங்களுடைய ஜாப் வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ப்ராக்டிஸ் மெத்தடு பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ஏஞ்சல்ஸுடைய பிளெஸிங்ஸ் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். நன்றி.